அங்கெல்லாம் சட்டம் இருக்குது. ஆனா இவர் கேட்டு இங்க சட்டம் இல்லைன்னு சொல்றார். ஸ்டாலின் ஜப்பான்ல இருக்கிறாரா? தமிழ்நாட்டுல தானே இருக்கிறார். தமிழ்நாடு இந்தியாவில தானே இருக்குது. இந்தியாவில மத்த மாநிலங்கள்ல பண்ண முடியுது, மத்த மாநிலங்களுக்கு சட்டம் இருக்கு. ஆனா தமிழ்நாடு மட்டும் சட்டம் இல்லையா, அதிகாரம் இல்லையா? அட பாவி. ஐயா, யார் யார் ஏமாத்துறீங்க? அவ்வளவு மனசுல வன்மம் இருக்கு, கொடுக்க கூடாது. ஒரு சில முட்டா பசங்க ஏதோ இது தேர்தலுக்காக பண்றேன்னு சொல்லிட்டு இருக்கான். அவனுக்கு அறிவு இல்லை. அதாவது 45 வருஷமா ஒருத்தர் போராடிட்டு இருக்கிறார். 45 வருஷமா போராடி இன்னும் நமக்கு நியாயம் கிடைக்கலன்னா இது தேர்தல் பண்றது. அதெல்லாம் உனக்கு அவ்வளவு அக்கறை தான், நீ கொடுத்துட்டு போ. பணி ராமதாஸ் பணிவான வணக்கங்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் என்னுடைய இனிய ஆங்கில புத்தாண்டு தை நல்வாழ்த்துக்கள், பொங்கல் நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு வாழ்த்துகின்றேன். வருகின்ற ஆண்டு நம்முடைய ஆண்டு வெற்றி ஆண்டு. வருகின்ற ஆண்டு 2026க்கு ஒரு அடித்தளமான ஆண்டு. 2025இல் நாம் செய்கின்ற வேலைகள் தான் 26இலே நாம் ஆட்சிக்கு வருகின்ற ஆண்டு. அதை நாம் உறுதியுடன் கடைபிடிக்க வேண்டும், செயல்பட வேண்டும், அர்ப்பணிப்போடு செயல்பட வேண்டும். இது ஒவ்வொருவரும் மனதிலே ஏற்றிக்கொண்டது. இதுதான் இந்த பொதுக்குழுவினுடைய செய்தி. வருகின்ற ஆண்டு நம்முடைய முக்கியமான இதுதான் அடித்தளம். 25இலே நாம் பணியாற்றினோம் என்றால் 26இலே நமக்கு வெற்றி கிடைக்கும். அதே போன்று இந்த ஆண்டு 24இலே நமக்கு ஏற்பட்ட அந்த அனுபவம், இந்த ஆண்டு முழுவதும் நாம் நடத்திய கூட்டங்கள், போராட்டங்கள், நாடாளுமன்ற தேர்தலை பார்த்தோம், மாநாடை பார்த்தோம், போராட்டங்களை நடத்தினோம். எத்தனையோ இந்த ஆண்டு நாம் செயல்பட்டோம். இந்த ஆண்டில் நம்முடைய அனுபவம் இருக்கிறது. இந்த அனுபவத்தை வைத்துதான் அடுத்த ஆண்டு நாம் முன்னேறுவோம். ஐயா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வரலாற்றை தெளிவாக தொடக்கத்திலிருந்து சொன்னார்கள்.
திமுக தொடங்கியது 49 தொடங்கியது, நாம் 89 தொடங்கினோம். 35 ஆண்டுகள் ஆகியும் இன்னும் நாம் ஆளும் கட்சியாக வர முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. நம்மிடம் எல்லாம் இருக்கிறது, மக்கள் பலம் இருக்கிறது, இளைஞர் சக்தி இருக்கிறது, நல்ல தலைமை இருக்கிறது, நல்ல கொள்கை இருக்கிறது, நல்ல செயல் திட்டம் இருக்கிறது. நம்மை விட தமிழ்நாட்டிலே யாரும் தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்கான செயல் திட்டங்கள் யாரிடம் இல்லை. உண்மையான செயல் திட்டம், அவ்வளவு திட்டங்கள் எல்லாமே இருக்கிறது. ஆனால் மக்களுடைய அங்கீகாரம் நமக்கு கொடுக்கின்ற அந்த அங்கீகாரம் தேர்தல் மூலமாக நமக்கு கிடைக்கவில்லை. நிச்சயமாக கிடைக்கும், மாற்று கருத்து கிடையாது. அதற்கு ஒரு முக்கிய காரணம் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது மக்கள் விரோத ஆட்சி, திமுக ஆட்சி. இதை அகற்ற வேண்டும் என்று அனைத்து தரப்பு மக்கள் முடிவு செய்திருக்கின்றார்கள். அனைத்து தரப்பு என்றால் ஒரு பக்கம் விவசாயிகள், ஒரு பக்கம் பெண்கள், ஒரு பக்கம் மாணவர்கள், இளைஞர்கள், அரசு ஊழியர்கள், தொழிலாளர்கள், தொழில் அதிபர்கள், அத்துணை பேரும் இந்த ஆட்சி வேண்டாம், இது ஊழல் ஆட்சி, இது நிர்வாகமே கிடையாது, நிர்வாகம் ஸ்தம்பித்திருக்கிறது, எங்கேயுமே நிர்வாகம் கிடையாது, காசு கொடுக்கணும், பணம் கொடுக்கணும், கொள்ள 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 அடிச்சுட்டு இருக்கிறாங்க, சட்டம் ஒழுங்குன்னு எதுவும் கிடையாது. தெரு தெருவா கஞ்சா வித்துட்டு இருக்கிறாங்க, தெரு தெருவா கள்ளச்சாராயம் வித்துட்டு இருக்கிறாங்க, போதைப் பொருட்கள் எல்லாம் வித்துக் கொண்டிருக்கின்ற ஆட்சி வேண்டாம் என்று மக்களுடைய முடிவு வந்துவிட்டார்கள். மக்கள் முடிவு வந்துட்டாங்க. என்னன்னு கொஞ்சம் ஊடகம் கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். இந்த ஊடகத்துக்கு கூட கொஞ்சம் இன்னும் 2-3 மாதம் தைரியம் வந்துடும். இப்ப வரல, இன்னும் கொஞ்சம் மாதம் 2 மாதம் தைரியம் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பேசுவாங்க, இன்னும் கொஞ்சம் எழுத ஆரம்பிச்சிடுவாங்க, அப்படியே போறோம். அதை நம்ம பார்க்க போறோம். அதுக்கேற்ப நம்ம என்ன செய்யணும், நம்ம நடவடிக்கை எடுக்கணும். முதல் கட்டமாக 120 தொகுதியிலே தேர்வு செய்திருக்கின்றோம். முதல் கட்டமாக இந்த 120 தொகுதிகளை தேர்வு செய்து அதில் நம்முடைய நிர்வாகிகள் எந்த அளவுக்கு இருக்கின்றார்கள் எல்லாம் ஒரு குழு அமைத்து கடந்த 3 மாதங்களாக வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
Rupees 4 received on PhonePe.
உங்களுக்கும் தெரியும். அதன் பிறகு மீதி இருக்கின்ற 114 தொகுதிகள் அடுத்த கட்டமாக அதையும் தேர்வு செய்து வேலைகள் நடக்கும். 234 தொகுதிகளிலும் நாம் வேலைகள் தொடங்கி இருக்கின்றோம்.
Rupees 90 received on PhonePe.
அதில் ஒரு சில தொகுதிகள் மையப்படுத்தி அதிக கவனம் செலுத்தி கடந்த காலம் அனுபவத்தை வைத்து, கடந்த காலம் வாக்குகளை வைத்து நாம் செயல்பட இருக்கின்றோம். அதற்கு நீங்கள் தயார் நிலையில இருக்க வேண்டும். உங்களிடம் கேட்பதெல்லாம் கடுமையாக பணியாற்றுங்கள். யார் என்ன எப்படி எல்லாமே அதுக்கு பிறகு முடிவு பண்ணுவோம். அதனால இந்த ஆண்டு நமக்கு, அதாவது வருகின்ற ஆண்டு நமக்கு, மீண்டும் சொல்கின்றேன், முக்கியமான ஒரு ஆண்டு. களத்திலே முழுமையாக நான் இருப்பேன், உங்களிடம் இருப்பேன். ஊர் ஊராக வந்து திட்டங்கள், வேலை திட்டங்கள், ஏகப்பட்ட வேலை திட்டங்கள் இருக்கிறது. நீங்களும் கடந்த மாதங்களாக நீங்கள் பார்த்திருப்பீர்கள். தமிழ்நாட்டில் நாம் என்ன சொல்கின்றோமோ அது ஒரு பேசும் பொருள் மட்டுமல்ல, கொள்கை முடிவுகளும் மாற்றி அமைக்கின்ற வகையிலே அது இருக்கிறது. ஐயா அவர்கள் நம்முடைய வரலாற்றை சொன்னார். அதில் நம் போராட்டங்கள், வன்னியர் சங்க போராட்டம் எல்லாம் சொல்லியிருந்தார்கள். இதில் கடந்த 3 ஆண்டுகளாக இருக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவரிடம் பல முறை நேரடியாக சந்தித்தோம். கடிதங்கள் மூலமாக, தொலைபேசி மூலமாக ஐயா அவரிடம் நானும் மேடையில் இருக்கின்றவர்கள் சந்திச்சோம். ஒவ்வொரு முறை சந்திக்கின்ற நேரத்தில் எதுக்குன்னா பத்திர புள்ளி. முதல்ல இந்த பத்திரன்னு அதுவே தப்பானது. இந்த பத்திர பத்திர பத்திரன்னு அதுவே தப்பானது. நம்ம கேட்கறது 20, அதுதான் கேட்டுட்டு. அதன் பிறகு சரி, தேர்தல் நேரத்துல வேற வழி இல்லை, அவசரமா முடிவு பண்ணணும்னு சொல்லிட்டு தான் அவர் 18 15 விழுக்காடு எல்லாம் பேசி பேசி அப்புறம் தான் ஐயா முடியாதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் நாங்கெல்லாம் பேசி முதல்ல பத்திரம் வாங்கிடலாம், அப்புறம் நம்ம அதிகப்படுத்திக்கலாம் தான். அதிகாரப்பூர்வமாக அந்நியருடைய மக்கள் தொகை அதிகாரப்பூர்வமாக 14.2 விழுக்காடு அதிகாரப்பூர்வமாக அப்போ எடுத்தது. இப்ப 18 விழுக்காடு வந்திருக்கும். அதை கேட்டா பத்திர பத்திர பத்திரன்னு சொல்லிட்டு. இதுக்காக அன்னைக்கு போராட்டத்து நேரத்துல நான் 37 முறை இந்த 5 ஆண்டுகள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியிலையும் 2 ஆண்டு, இப்போ இங்க 3 ஆண்டு, 5 ஆண்டு காலத்தில் 37 முறை இந்த இடஒதுக்கீட்டிற்காக, வன்னியர் இடஒதுக்கீட்டிற்காக முதலமைச்சர் அவர்களையும் முன்னாள் முதலமைச்சர் அவர்களையும் அதிகாரிகளையும், அது மட்டுமில்ல போராட்டங்கள் நடத்தியது எல்லாமே சேர்ந்தா 37 முறை செஞ்சிருக்கிறோம், வேலை பண்ணிருக்கோம். ஒரு சில முட்டா பசங்க ஏதோ இது தேர்தலுக்காக பண்றோம்னு சொல்லிட்டு இருக்கான். அவங்க அறிவு அதாவது 45 வருஷமா ஒருத்தர் போராடிட்டு இருக்கிறார். 45 வருஷமா போராடி இன்னும் நமக்கு நியாயம் கிடைக்கலன்னா இது தேர்தல் பண்றது. அதெல்லாம் உனக்கு அவ்வளவு அக்கறை தான், நீ கொடுத்துட்டு போ. இவ்வளவு காலமா போராடிட்டு இருக்கிறோம், என்ன எதுக்கு போராடுறோம்? படிப்பு குடியா, வேலை குடியா? இந்த பிள்ளைங்களுக்கு படிப்பு கொடு. கோபுரம் கட்டிட்டு இருக்கான் பாரு, அவனுக்கு படிப்பு கொடு. ஏதோ படிச்சு முடிச்சு பிள்ளைங்க வேலை கொடு. அதை கொடுக்க துப்பு இல்லை உனக்கு. இது ஏதோ தேர்தலுக்காக, தேர்தலுக்காக 37 முறை. அதுல இந்த 2 ஆண்டு காலத்துல மட்டும் ஐயா 3 முறை, நான் 3 முறை, ஒவ்வொரு முறையும் முதலமைச்சர் என்ன சொன்னார்? ஐயா நிச்சயமா நான் செஞ்சிடுவேன், தைரியமா போங்க, நிச்சயமா நான் செஞ்சிடுவேன். ஒவ்வொரு முறையும் நான் சந்திச்சு எனக்கும் ஐயா கிட்ட சொல்லுங்க, நான் பண்ணிடுவேன். ஒரு முதலமைச்சர் இதை எத்தனை முறை சொல்லியிருக்கிறார்? நான் முதல் முறையை இப்ப சந்திக்கிறப்ப சொன்னார் முதலமைச்சர், ஏன் ஒரு சிறப்பு சட்டமன்ற கூட்டத்தொடர் வச்சுக்கலாமே, ஸ்பெஷல் அசம்பிளி செஷன் வைக்கலாம், வச்சுட்டு இந்த சட்டத்தை நிறைவேற்றலாம் சொன்ன முதலமைச்சர்.
அதிகாரிகளை பார்க்கும், அதிகாரி நிச்சயமா செஞ்சிடலாம். பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் ரீகான்ஸ்டியூட் பண்றதுக்கு அவங்களும் ஏத்துக்கிட்டாங்க. அந்த பேரெல்லாம் கொடுத்தோம். இவ்வளவு நடந்த பிறகு கிட்டத்தட்ட 100-200 முறை போய் பார்த்துட்டு கடைசியில என்ன சொல்றாரு, அது பிரச்சனைங்க, அது வேண்டாங்க. அப்ப என்ன நடந்தது 2 வருஷத்துல? அப்போ தனியாக ஒரு கூட்டத்தொடர் நடத்தி இந்த சட்டத்தை நிறைவேற்றுவோம் என்று சொன்ன முதலமைச்சர் இந்த 2 ஆண்டு காலத்துல என்ன நடந்தது, என்ன மனமாற்றம் உங்களுக்கு வந்துருச்சு? உச்சநீதிமன்றம் தெளிவா தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. தமிழ்நாட்டுல வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்கறது தடையே கிடையாது, கொடுத்துட்டு போங்க, தரவுகளை சேகரிச்சு நியாயப்படுத்தி கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புல என்ன இருக்குன்னா, பாப்புலேஷன் மக்கள் தொகை, வன்னியருடைய மக்கள் தொகையை வச்சுதான் தணிகாச்சலம் குழு பரிந்துரை கொடுத்திருக்குது. நீங்க இன்னும் கூடுதலா மண்ணினுடைய சமூக பின்தங்கிய நிலையை மக்கள் தொகையை சேர்த்து நீங்க நியாயப்படுத்துங்கன்னு சொன்னாங்க. அவ்வளவுதான். ஏற்கனவே மக்கள் தொகை இருக்குன்னு உச்ச நீதிமன்றமே சொல்லிருக்கு. வேண்டியது சமூக பின்தங்கிய நிலை. சமூக பின்தங்கிய நிலைன்னா என்ன? ஒரு உதாரணம், 109 காவல்துறை இருக்கிறாங்க, உயர் காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்க தமிழ்நாட்டுல. AD, DGP, ADGP, IG, DIG, இந்த லெவல்ல கீழே இருக்கிற எஸ்பி எல்லாம் அதெல்லாம் வேற. 109 பேர்ல ஒரே ஒரு வன்னியர் தான் இருக்கிறார். இதுதான் வன்னியருடைய சமூக பின்தங்கிய நிலை. 22 வைஸ் சான்சலர் ஒருத்தர் தான் இருக்கிறாங்க. பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன்ல யாருமே கிடையாது, ஒருத்தர் இருக்கிறாங்க. டிஎன்பிஎஸ்சில ஒருத்தர் இருந்தார், இல்லை, இப்போ யாருமே இல்லை. செயலாளர்கள் செக்ரட்டரிஸ்ல 53 செக்ரட்டரிஸ்ல ஒருத்தர் கூட கிடையாது. கல்வியில ஒண்ணும் கிடையாது. இப்படி எல்லாம் இந்த சமூக பின்தங்கிய நிலையை எடுத்து ஜஸ்டிஃபை பண்ண முடிஞ்சு போச்சு. யாருமே ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா அதெல்லாம் மனசு இல்லை. ஒரு பக்கம் மனசு இல்லை, ஒரு பக்கம் ஐயா யாரு கேட்டா ஐயா அது வேலை இல்லை. என்ன ஆணவம் பேச்சு அது? வேலை இல்லாம உட்காந்துட்டு இருக்காங்க. வேலை இல்லாம 45 வருஷமா உழைச்சிட்டு இருக்கிறாரு. வேலை இல்லாம எதற்கு 6 இடஒதுக்கீடு போராட்டம் வாங்கியிருக்கிறாரு. வேலை இல்லாம உங்க அப்பாவை முதலமைச்சர் ஆக்கினாரு. வேலை இல்லாம உங்களை துணை முதலமைச்சர் ஆக்கினாரு. அவருக்கு வேலை இல்லாம உங்க அப்பாவை மறுநாள் கடற்கரையில் அடக்கம் பண்ணாரு. என்ன பேச்சு அதெல்லாம்? ஒரு முதலமைச்சரா இருந்து இப்படி யாராவது பேசுவாங்களா? அப்புறம் அறிக்கை விடுவாரு, இப்படி பண்ணுவாரு, இப்படி பண்ணுவாரு, பேச என்ன ஒரு ஆணவ பேச்சு. யாரு ஆணவத்துல இருந்தாலும் அடுத்த நாள் வீட்டுக்கு போவாங்க. அதுதான் நடக்க போகுது. ஒரு வருஷத்துக்கு நடக்கும். தலைக்கு போயிடுச்சு, தலைக்கு யாருக்கு போதும், முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. கூட அமைச்சர்களை விட்டுவிட்டு அசிங்கப்படுத்திக்கிட்டு பேசிக்கிட்டு தினமும் பேசிட்டு தேர்தலுக்கு பண்றோம், தேர்தலுக்கு பண்றோம், தேர்தலுக்கு பண்றது எங்க அரசியல்? தேர்தல் இன்னும் 1.5 வருஷம் இருக்குது. சரி, அப்படியும் நான் பேசி பார்த்தேன். சரியா, நீ தேர்தல் நீ சொல்றியா, அந்த தேர்தல் நாங்க உங்களுக்கு முழு ஆதரவு கொடுக்குறோம், 15% உடனே கூட நான் முழு எந்த நிபந்தனை வேணாம் கூட கொடுக்குறோம், அதுவும் சொல்லி பார்த்தேன். அதுல முரசொலியில ஒரு கொச்சை, நாங்களா கேட்டோம் அப்படின்னு ஒரு வார்த்தை முரசொலியில. எவ்வளவு ஒரு கொச்சப்பட்டு இருக்கிறாங்க இப்ப. அதாவது ரெண்டு வகை அர்த்தம். ஒண்ணு, நாங்க கொடுக்க மாட்டோம். ரெண்டாவது, நாங்களா கேட்டோம். அப்போ இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, இங்க இருக்கின்ற ஒவ்வொருவரும் 3 மடங்கு அதிகமா வேலை செய்யணும், வேகமா வேலை செய்யணும். அந்த வெறி உன் மனசுல இருக்கணும். அந்த கோபம், அந்த வெறி உன் மனசுல இருக்கணும். இதெல்லாம் சொல்லி ஐயாவையும் நம்மையும் குச்சப்படுத்திருக்கின்ற திமுக வீட்டுக்கு போகணும். காலம் வந்துடுச்சு, நேரம் வந்துடுச்சு. நம்ம குறி வச்சோம்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. நம்ம பார்க்க போறோம். அதன் பிறகு மாநாடு நடந்தது, விவசாய மாநாடு, வேளாண் மாநாடு. அதாவது உலகத்துல நம்மளை தவிர 25 நாள்ல யாரும் இது போன்ற ஒரு மாநாடு நடத்த முடியாது. உலகத்துல, இந்தியாவில இல்ல, உலகத்துல சொல்றேன். ஒரு மாதத்துக்கு முன்பு முடிவு பண்ணது 25 நாள் தான் வேலை செய்யறதுக்கு. அங்கங்க போய் திட்டமிட்டு அங்கங்க போய் பார்த்து பார்த்தா 25 நாள்ல பார்த்தா அங்க 5 லட்சம் பேர் அங்க திருவண்ணாமலையிலேயே தான் கிடையாது. அளந்து போயிருக்காங்க இப்போ எல்லா கட்சியும். நானும் பேசிட்டு இருக்கேன், என்னங்க என்னங்க யாருக்குமே தெரியல, என்ன திடீர்னு கூட கூட கூட்டிட்டு, திடீர்னு கூட கூட்டிட்டு மற்ற கட்சிகள்லாம் பேசுறாங்க, என்னங்க இது, இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னு எங்களுக்கு யாருக்குமே தெரியும், மீடியாவிலும் தெரியும். மற்ற கட்சிகள் மாநாடு நடத்தணும்னா 10 மாதமா கூவிட்டு இருப்பாங்க, மாநாடு நடத்துறோம், மாநாடு நடத்துறோம், மாநாடு நடத்துறோம், டிவியில விவாதம் பண்ணுவோம், இவங்க வராங்களா, இவங்களை அழைச்சாங்களா, ஏன் இவங்களை அழைக்கல, ஏன் இப்படி வந்தது, இந்த மாநாடுக்கு சாப்பாடு என்ன, இந்த மாநாடுக்கு பந்தல் எப்படி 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 கிளறாங்க, பிரியாணி, இதெல்லாம் போய் காமிச்சிட்டு இருப்பாங்க. ஆனா எதுவுமே நடக்கல, எதுவுமே இல்லை. அங்க பார்த்தா 5 லட்சம் பேர் திடீர்னு நிக்கிறாங்க. இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி, இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி. அமைதியா வந்தாங்க, அமைதியா கலைஞ்சிட்டு போனோம். 10:30 மணிக்கு போன் பண்றான் மேடையில இருந்து. 8 மணிக்கெல்லாம் கூட்டம் முடிஞ்சு போச்சு, மாநாடு முடிஞ்சு போச்சு. 10:30 மணிக்கு போன் பண்ணி, ஐயா இப்பயும் ஆயிரக்கணக்கான பேர் வந்துட்டு இருக்காங்க ராத்திரி 10:30 மணிக்கு.
காவல்துறை வேணுமே பண்ணிட்டாங்க. காவல்துறை வேணுமே அங்க 300 பேர் தான் இருந்தாங்க. 100 பேர், இவ்வளோ பேர், லட்சக்கணக்கான மக்கள் 100 பேர் வேணுமே விட்டுட்டாங்க, எதுவும் பண்ணல. என்னன்னா அங்கங்க நிக்கணும் அப்படின்னு, உள்ள போக கூடாது, மேடைக்கு போக கூடாது, ஏதோ திடலுக்கு வரக்கூடாதுன்னு அவங்க எண்ணம். அப்படி இப்படி விட்டுட்டாங்க. 10 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர்லாம் நடந்து வந்து சேர்ந்தாங்க. அதனால இந்த வருகின்ற ஆண்டு எத்தனையோ மாநாடுகள், எத்தனையோ போராட்டங்கள், மகளிர் மாநாட்டில இருந்து போராட்டம், மது ஒழிப்பு நிறைய வந்து நிறைய இருக்குது. அதான் நம்ம பண்ண போறோம், திட்டமிட்டு நம்ம ஒண்ணு ஒண்ணு நம்ம செய்ய போறோம். அதனால இதை நீங்கள் உறுதிப்படுத்திங்க, சொல்லுங்க. அதன் பிறகு ஐயா பேசினப்போ சொன்னார், இந்த நாடாளுமன்ற தேர்தலை பத்தி சொன்னார். இந்த ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தல் நாம் வெற்றி பெற முடியவில்லை. ஒரு தொகுதி இன்னும் கொஞ்சம் வேலை செஞ்சிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் வேலை செஞ்சிருந்தா நம்ம ஜெயிச்சிருக்கலாம். அந்த தொகுதியில 10,000 வாக்குகள் இந்த பக்கம் வந்துடுச்சுன்னா நம்ம வெற்றி பெற்றிருக்கலாம். அதனால அது முடியாம போச்சு அது. அதனால அது ஒரு எல்லாமே நமக்கு ஒரு பாடம் தான், எல்லாமே நமக்கு பாடம். அதனால நம்ம 26ல நிச்சயமா இப்ப நமக்கு வேற இன்னைக்கு இருக்க சூழல்ல கூட்டணி ஆட்சி 26ல அதை மாற்றுக்கிறது கிடையாது. கூட்டணி ஆட்சி, அந்த கூட்டணி ஆட்சியில பாட்டாளி கட்சி இருக்கும், அது உறுதியா இருக்க போகுது. அது நிறைய வியூகங்கள்லாம் இருக்கு. அது முக்கியமானது என்ன, இவங்க வீட்டுக்கு போகணும், இப்ப இருக்கிறவங்க வீட்டுக்கு போகணும். அது என்ன வியூகம் பண்ணுவோம், என்ன செய்வோம், நம்ம பேசி பண்ணிக்கிட்டோம். உண்மையாக நீங்கள் வேலை செய்யுங்கள், அதான் கேட்கறது. எல்லாத்துக்கும் தகுதி திறமை எல்லாம் இருக்கு, உண்மையா வேலை செய்யுங்க. எப்படி ஐயாவும் சொன்னார், இந்த மாவட்ட செயலாளர் நிர்வாகிகள்லாம் சொன்னார், ஐயா நீங்க வேலை செய்யலைன்னா ஒழுங்கா ஒழுங்கா வேலை செய்யுங்கன்னு சொல்லிட்டார். நல்ல செய்திதான். ஏன்னா நல்ல நிர்வாகிகள் வேணும், வேலை செய்ய களத்துல நல்ல நிர்வாகிகள் வேணும். நல்ல நிர்வாகிகள் இருந்தாதான் நம்ம வேலை செய்ய முடியும். சில பேர் வந்து சும்மா பேருக்கு வாங்கி பொறுப்பு வாங்கிட்டு அப்படியே கலெக்ஷன் சில பேருக்கு பொறுப்பு வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் தப்பு. நம்ம 26ல ஆட்சிக்கு வரணும்னா களத்துல நேர்மையா அர்ப்பணிப்பான நல்ல நியாயமான நிர்வாகிகள் இருந்தாதான் எனக்கு வேலை செய்ய முடியும். களத்துல இந்த 2025ல இதெல்லாம் அகற்றுவோம், இதெல்லாம் கழுவி விடணும். அதெல்லாம் கழுவிட்டு உண்மையா நேர்மையா வேலை செய்யணும், வேகமா வேலை செய்யுங்க, அர்ப்பணிப்போடு பணியாற்றுங்க. நான் இருக்கிறேன், நான் களத்துக்கு வரேன், தெரு தெருவா வீதி வீதியா ஊர் ஊரா வரேன். நானு வந்து நம்ம வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம். ஏன்னா இது ஒரு சின்ன சாம்பிள் தான், இந்த மாநாடு சின்ன சாம்பிள் தான். 25 நாள்ல 5 லட்சம் பேரு ஒரே இடத்துல கூட்ட முடியும்.
என்ற அந்த தைரியம், அந்த நம்பிக்கை இருக்கின்ற ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மட்டும்தான் அந்த திறமை இருக்கிறது, அந்த தகுதி இருக்கிறது. தமிழ்நாட்டை ஆளுகின்ற தகுதி நமக்கு மட்டும்தான் இருக்கிறது. ஆனால் அதே வேளையிலே நாம் 2026 நம்ம கூட்டணி ஆட்சியை நாம் அமைப்போம், கூட்டணி ஆட்சியை நாம் அமைப்போம். தைரியமா இருங்க. அதுதான் யாரும் வந்து ஐயோ நம்ம அது தோத்துட்டோம், அந்த தேர்தல் தோத்துட்டோம், இந்த தேர்தல் தோத்துட்டோம், அது எல்லாமே நமக்கு ஒரு அனுபவம் தான். இந்த தேர்தல் நம்ம தோத்துருக்கிறோம், ஆனா அதே நேரத்துல அந்த கட்சிக்கு என்ன நடந்தது தெரியல நம்மளால. அதுதான் அரசியல், அதான் அரசியல். இல்லைன்னா நமக்கு மரியாதை கொடுப்பாங்களா அவங்க? இல்ல. இப்போ தானா மரியாதை கொடுக்க போறாங்க எல்லாமே. அவங்க மட்டும் எல்லாமே தான். இதுதான் அரசியல் வியூகம். அதனால இதெல்லாம் பாத்து சும்மா இப்ப அங்க திமுக ஒரு ரெண்டு பேர் ஜெயிச்சு என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஐயா ஐயா அடிமையா இருக்கிறாங்க. என்ன ஆயிட போறாங்க? எனக்குமே நம்ம தான், நம்ம தான். ஐயா தான் இன்று தமிழ்நாட்டுக்கு வழிகாட்டி, ஐயா தான் வழிகாட்டி, ஐயா சொல்றது தமிழ்நாடு நடக்கும். அதனால இதெல்லாம் வந்து மத்த என்ன யார் எப்படி சொன்னாலும் ஐயா பத்தி யார் என்ன சொன்னாலும் ஒண்ணு இல்லாம ஆயிடுவாங்க, ஒண்ணு இல்லாம ஆயிடுவாங்க. அதை பாத்துக்கணும். வேலை இல்லைன்னு ஒருத்தர் சொல்றாருன்னா அவருக்கு இன்னும் ஒரு மாசம் ஒரு வருஷம் அப்புறம் அவருக்கு வேலை இல்லாம போயிடும். 67ல காங்கிரஸ் நடந்தது, 2026ல திமுக நடக்குது. இதுதான் அதான் தெரிஞ்சு போகுது. இதுதான் நம்ம தான் அதுக்கு அடித்தளம் வைக்க போறோம். ஏன்னா இவ்வளவு ஆணவம் எல்லாம் நான் இது வரைக்கும் நான் பார்க்கவே இல்லை. ஒன்னும் நிர்வாகம் நடக்கல, ஒண்ணுமே நடக்கல. எங்க பார்த்தாலும் எல்லாத்தோட எவ்வளவு சொல்லிட்டு இருக்கு, எங்க பார்த்தாலும் கொலை நடக்குது, நீதிமன்றத்துக்குள்ள கொலை நடக்குது, ஆஸ்பத்திரியில கொலை நடக்குது, அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்ததுன்னா அண்ணா பல்கலைக்கழகம் புகழ்பெற்றது, சென்னையில மையத்தில் இருக்குது. அங்க பார்த்தா பாலியல் வன்கொடுமை பெண்களுக்கு. இது யார் என்னன்னு கண்டுபிடிக்க முடியலையா? ஒருத்தன் ஏதோ புடிச்சு பண்ணிருக்காங்க, இன்னொருத்தன் யாரும் தெரியல, விசாரணை கேட்டா இதெல்லாம் எவ்வளோ தினம் பிரச்சனைகள், தினம் பிரச்சனைகள் இருக்கு. சாத்தனூர் அணை இதெல்லாம் இன்னும் அந்த நிவாரணம், அந்த தீர்மானம் எல்லாம் எவ்வளவு தீர்மானம் போட்டிருக்கோம், எல்லாமே முக்கியமான தீர்மானம், யாருக்கும் நிவாரணம் போட. கடலூர்ல வெள்ளம் வந்ததுன்னா 2000 ரூபாய், திருநெல்வேலியில வெள்ளம் வந்ததுன்னா 6000 ரூபாய், சென்னையில வெள்ளம் வந்ததுன்னா 6000 ரூபாய். இந்த கடலூர் மக்கள் எல்லாம் பாவப்பட்ட மக்கள், பாவம் பண்ணிருக்கோம் நம்மளாம். சென்னையில புண்ணியம் பண்ணிருக்காங்க.
நியாய ஆட்சி நடத்துறீங்களா? என்ன பாகுபாடு? கடலூர்ல என்எல்சி நிலக்கரியை அழிக்க விடுவாங்களா? மதுரையில மேலூர்ல அங்க நான் போயிட்டு வந்தேன், அரிட்டாப்பட்டி போயிட்டு வந்தேன் நான். பாவமா இருக்குது மக்கள். அவங்ககிட்ட சொல்லிட்டு வந்தேன், நேற்று தான் போனேன், சொன்னேன், ஒரு பிடி மண் எடுக்க விடமாட்டோம். அங்க எங்க அரிட்டாப்பட்டியில டங்ஸ்டன் நிலக்கரி, டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு ஒரு பிடி மண் எடுக்க விடமாட்டோம். இதுதான் இதுதான் ஐயா. ஐயா பத்தி தான் சொன்னேன் நான் அங்க. ஐயா தான் அங்க 10,000 ஏக்கர் தூத்துக்குடியில டைட்டேனியம், டாடா டைட்டேனியம் ஃபேக்டரிக்கு எடுக்க அங்க அறிவித்த போது முதல்ல போய் ஐயா உட்கார்ந்து ஒரு வாரம் அங்க உட்கார்ந்து ஊர் ஊரா போய் ஊர் ஊரா போய் இன்னைக்கு அந்த திட்டம் வரல. ஊர் ஊரா போன நிறுத்திட்டாங்க, திட்டம் நிறுத்திட்டாங்க டைட்டேனியம். இப்போ இதெல்லாம் வரலாறு. தலை இதெல்லாம் சொல்லுங்கள், மக்கள்கிட்ட சொல்லுங்கள், விவசாயிகளை திரட்டுங்கள். இப்போ விவசாயிகள் எல்லாம் வராங்க, ஐயா என்ன ஒண்ணு அறிவிச்சார், போராட்டம் ஒண்ணு அறிவிச்சிருக்கிறார். டெல்லி போன்ற ஒரு போராட்டம் சென்னையில் அறிவிச்சிருக்கிறார். வேற யாராலும் அறிவிக்க முடியாது, வேற யாராலும் அறிவிக்க முடியாது. நம்ம ஐயாவால் தான் அறிவிக்க முடியும். ஐயா கூப்பிட்டாதான் லட்சக்கணக்கான மக்கள் வந்து அங்கேயே தங்கிடுவாங்க, அவ்வளவுதான். ஸ்டாம்ப், அதாவது எம்பார்கோ அகைன் சென்னை சொல்லு, அகைன் சென்னைனா சுத்தி அப்படி சென்னையை சூழ்ந்து அப்படி உள்ள இருந்து யாரும் வெளியில இருந்து, வெளியில இருந்து யாரும் உள்ள போக முடியாது. இது வர வருஷத்துல தேதி ஐயா பிக்ஸ் பண்ண போறார். திருடுங்கள். இப்போ விவசாயம் எல்லாம் வராங்க, ஐயா அறிவிச்சார், போராட்டம் ஒண்ணு அறிவிச்சிருக்கிறார். டெல்லி போன்ற ஒரு போராட்டம் சென்னையில் அறிவிச்சிருக்கார். வேற யாராலும் அறிவிக்க முடியாது, வேற யாராலும் அறிவிக்க முடியாது. நம்ம ஐயாவால் தான் அறிவிக்க முடியும். ஐயா கூப்பிட்டாதான் லட்சக்கணக்கான மக்கள் வந்து அங்கேயே தங்கிடுவாங்க, அவ்வளவுதான். ஸ்டாம்ப், அதாவது எம்பார்கோ அகைன் சென்னை சொல்லு, அகைன் சென்னைனா சுத்தி அப்படி சென்னையை சூழ்ந்து அப்படி உள்ள இருந்து யாரும் வெளியில இருந்து, வெளியில இருந்து யாரும் உள்ள போக முடியாது. இது வர வருஷத்துல தேதி ஐயா பிக்ஸ் பண்ண போறார். அதனால இது அதுக்கும் நம்ம தான் பண்ணணும், அதுக்கும் நம்ம தான் பண்ணணும். எல்லாம் ஜாலியா இருப்பீங்க அந்த போராட்டத்துக்கு. அது விவசாய போராட்டம். இதை விட பெரிய போராட்டம் சமூக நீதி போராட்டத்துக்கு தயாரா இருங்க. புரியுதா? சமூக நீதி போராட்டம் என்ன? இடஒதுக்கீடு. இது எங்களுடைய உரிமை. இடஒதுக்கீடு எங்களுடைய உரிமை, இன்னும் ஏமாற்ற முடியாது. அதனால இதெல்லாம் போடுங்க, பாருங்க, நிச்சயமா நடக்கும். உங்களுக்கு தைரியம் இல்லை முதலமைச்சருக்கு. என்னக்கு ஜாதி வாரி கணக்கு நடத்துறதுக்கு தைரியம் இல்லாத ஒரு முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி, ஆந்திரா தெலுங்கானா முதலமைச்சர், அவருக்கு தைரியம் இருக்கு. இவர் கூட்டணி கட்சி ராகுல் காந்தி வந்து தெலுங்கானாவில ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு அதை தொடங்கி வைக்கின்றார் ராகுல் காந்தி.
ஒரு கூட்டணி கட்சி ராகுல் காந்தி வந்து தெலுங்கானாவில ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு அதை தொடங்கி வைக்கின்றார் ராகுல் காந்தி. அவர்கிட்ட போய் கத்துங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே. ஆந்திராவில பண்றாங்க, கர்நாடகால பண்ணிட்டாங்க, ஒரிசால பண்றாங்க, ஜார்க்கண்ட்ல பண்றாங்க, பீகார்ல பண்ணி முடிச்சுட்டாங்க. அங்கெல்லாம் சட்டம் இருக்குது. ஆனா இவர் கேட்டு இங்க சட்டம் இல்லைன்னு சொல்றார். ஸ்டாலின் ஜப்பான்ல இருக்கிறாரா? தமிழ்நாட்டுல தானே இருக்கிறார். தமிழ்நாடு இந்தியாவில தானே இருக்குது. இந்தியாவில மத்த மாநிலங்கள்ல பண்ண முடியுது, மத்த மாநிலங்களுக்கு சட்டம் இருக்கு. ஆனா தமிழ்நாடு மட்டும் சட்டம் இல்லையா, அதிகாரம் இல்லையா? யார் யார் ஏமாத்திருக்க? அவ்வளவு மனசுல வன்மம் இருக்கு, கொடுக்க கூடாது, ஐயோ கொடுத்தா எடுத்தா போதும், முடிஞ்சு போச்சு. கணக்கு எடுத்தா அவங்க எப்படி கேட்பாங்க, அவங்க எப்படி சொல்றாங்க, இவங்க எப்படி எப்படி சொல்றாங்க அப்படின்னா அதான் இதுதான் சொல்றேன். அது நிச்சயமா இப்போ அவங்க இப்போ எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க. இப்போ நம்ம சொன்னோம்ல, சரி நான் 15% குடியா நாங்க ஆதரவு கொடுக்கணும்னா அதுவும் பதில் இல்லை. அப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. திமுக இருக்கிற வன்னியர்கள் எல்லாரும் இன்னைக்கு அவங்களும் கோபத்துலதான் இருக்கிறாங்க. அவங்க தெரிஞ்சு போச்சு. இப்ப தெரிஞ்சு போச்சு, அவங்க கொடுக்கறதுக்கு மனசு இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ ஒரு வார்த்தை கூட சொல்லலாங்க. மாறாக ஐயாவை கொச்சப்படுத்து, நம்மளை கொச்சப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. பேச 2 நிமிஷம் ஆகும். ஆனா அந்த அளவுக்கு நம்ம வந்து ஐயா வந்து எங்களை வந்து நல்ல வகையில வளர்த்திருக்காரு. டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிட்டிக்ஸ், நாகரிகமான முறையில நம்மள என்ன மட்டும் இல்லை, உங்களையும் சேர்த்து தான் சொல்றேன். அதனால இதெல்லாம் தயாரா இருங்க, தைரியமா இருங்க, களத்துல இறங்குங்க. இது வருங்காலம் நம்முடைய காலம், வருங்காலம் நம்முடைய காலம், இனி வரும் காலம் எல்லாம் நம்முடைய காலம். இனி நமக்கு வெற்றி மேல் வெற்றி, வெற்றி மேல் வெற்றி. நாம தைரியமா களத்துல இறங்க, உறுதியா நாம் வெற்றி பெறுகிறோம்.